Tamil astro life நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம குரு வக்ரகதி அடையும் போது எல்லா ராசி அன்பர்களுக்கும் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், விளைவுகள், அடுத்து அந்த ராசி அன்பர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்கக்கூடிய பலன்கள், இதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு எல்லா பதிவுலையும் பார்க்க போறோம். இந்த குரு பகவான் வருகின்ற அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி காலை 11:46 மிருகசீரிடம் 2ஆம் பாதத்தில் வக்ரகதி அடைகிறார். இப்படி அடையக்கூடிய அந்த குரு பகவான் எப்போ வக்ர நிவர்த்தி பெறாரு அப்படின்னு பார்க்கும்போது வருகின்ற 2025 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி மதியம் சுமார் 2:30 ரோஹிணி நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல அந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த குரு பகவான் சொன்னாலே எல்லோருக்குமே நினைவுக்கு வருது ஒரு ராஜ கிரகம். எல்லா கிரகங்களுக்கும் ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய, எல்லா கிரகங்களையும் விட அதிகமான பல மடங்கு நன்மையை தரக்கூடியவர் ஜோதிட ரீதியாக இந்த குரு பகவான் மட்டுமே அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கோம். அதேதான் உண்மையும் கூட. அந்த குரு பகவான் இல்லாம எந்த ஒரு சுப காரியங்களும் எந்த ஒரு வருமானங்களும் கிடைக்கிறதே கிடையாது யார் ஒருவர் ஜாதகத்திலையும். இந்த குரு பகவான் வீற்றிருக்கின்ற இடத்தை பொறுத்து, இந்த பாவகத்தை பொறுத்து தான் அந்த குரு பகவானின் தன்மைன்றது ஒவ்வொரு ஜாதகத்திற்கும் கிடைக்கிறது. இப்போ குரு பகவான் நல்ல இடத்துல, அதாவது 2, 4, 11 இந்த மாதிரியான ஒரு நல்ல இடத்துல பாவகத்துல இருந்தாருன்னா அந்த ஜாதகத்திற்கு வருமானத்திற்கு எந்த விதமான குறைவும் இன்றி நிரந்தர வருமானம்ன்றது ஒவ்வொரு அந்த ஜாதகருக்கு எப்போதுமே கிடைத்திருக்கும். அதே சமயத்துல சொத்து சம்பந்தமான சில விஷயங்கள், வீட்டுல சுப நிகழ்ச்சிகள், எல்லாருமே ரொம்ப எதிர்பார்க்கிறது நம்ம குடும்பம் நிம்மதியாக இருக்கணும். நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் நிம்மதியாக இருக்கணும், குழந்தைகள் நல்ல ஆரோக்கியமா இருக்கணும், நல்ல ஒரு படிப்பை கத்துக்கணும் அப்படின்றதுதான் எல்லோருடைய வாழ்க்கையிலுமே எல்லோருமே விரும்பக்கூடியது. அத்தனையும் கொடுக்கக்கூடியவர் அந்த குரு பகவான். இப்ப வக்ரகதி அடையும் போது பாவத்தன்மையை பெறுகிறார், பின்னோக்கி நகர்கிறார். மிருகசீரிடம் 2ஆம் பாதத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் பின்னோக்கி நகர்ந்து ரோஹிணி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திற்கு வரும்போது அவர் தன்னுடைய சுபத்தன்மையை இழக்கிறார். இந்த சுபத்தன்மையை இழக்கும் போது ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களும் ஒவ்வொரு ராசி அன்பர்களும் எந்த மாதிரியான மாற்றங்களை பெற போறாருன்னு தான் நம்ம இந்த பதிவுல எல்லா பதிவுலையும் நம்ம பார்க்க போறோம். இப்போ குரு பகவான் வக்ரகதி அடையும் போது இது பலன்களா நமக்கு கிடைக்குமா இல்ல ஒரு மாற்றங்களா கிடைக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக ஒரு மாற்றங்கள் தான் கிடைக்கும். பலன்கள்ன்றது பாத்தீங்கன்னா அவர் ஒரு வருடத்திற்கு உண்டான பலன்களை தான் கொடுக்க போறாரு. ஆனால் இந்த 4 மாதம், இது எத்தனை மாதங்கள் இந்த வக்ரகதி அடைகிறார் அப்படின்னு பார்க்கும்போது 4 மாதங்கள் வக்ரகதி அடைகிறார். இந்த வக்ரகதியில இருக்கும்போது அந்த குரு பகவான் சில மாற்றங்களை ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களுக்கும் கொடுக்க போறாருன்னு தான் சொல்லணும். அந்த மாற்றங்கள் எல்லாம் எந்த மாதிரி நம்ம அடாப்ட் பண்ணணும், அதே சமயத்துல அந்த மாற்றங்கள்னால நமக்கு என்னென்ன நன்மைகள் அல்லது என்னென்ன கெடுபலன்கள் கிடைக்க போகுதா அப்படின்றதுதான் நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் பார்க்க போறோம். இந்த பதிவை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவங்களும் அதே ராசி அன்பர்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியாத விஷயங்கள் சில ஜோதிட ரீதியாக சில பேர் பாத்தீங்கன்னா கடன் நிறைய இருந்துகிட்டே இருந்திருக்கும். அந்த கடனில் இருந்து நிவர்த்தி அடைய முடியாமல் நம்ம என்ன செய்யறதுனே தெரியாம அப்படி நிலகுலைஞ்சு போய் இருந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் உங்களுடைய பதிவு ஒரு ஷேர் பண்ணும்போது அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும். கன்னிராசி அன்பர்களுக்கு குரு பகவான் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல வக்ரகதி அடைகிறார். கன்னிராசி அன்பர்களுக்கு சுகஸ்தானாதிபதியும் கூட இந்த குரு பகவான். சுகஸ்தானாதிபதி கலத்திரஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த குரு பகவான் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல வக்ரகதி அடைகிறார். 4 மாதத்துல இருக்கும்போது அந்த வக்ர நிலையில இருக்கும்போது இந்த கன்னி ராசி அன்பர்கள் பொதுவாகவே எப்போதுமே ஒரு சலிப்பு தன்மையோட இருக்கிறீங்க. கடந்த ஒரு 2 வருடங்களாக எந்த ஒரு விஷயங்கள் செய்தாலும் எந்த ஒரு செயல்கள் செய்தாலும் அதுல ஒரு போதுமான ஒரு திருப்தி சூழ்நிலை உங்களுக்கு இல்ல. ஒரு சகிப்பு தன்மையோட ஏண்டா இந்த வாழ்க்கையை வாழுறோம், அடுத்து பாத்தீங்கன்னா இப்படியே நம்ம எங்கேயாவது போய் துறவரம் மேற்கொள்ளலாம். ஏன்னா கன்னிராசி என்பர்கள் அவ்வளவு ஒரு சட்டுன்னு அந்த ஒரு முடிவெல்லாம் ஈஸியா எடுக்கக்கூடியவர்கள். ஏன்னா உங்களுடைய திறமைக்கு அளவே கிடையாது. உங்க திறமையினால பாத்தீங்கன்னா என்ன மேடம் சும்மா திறமை திறமை திறமைன்னு சொல்றீங்க, ஆனா அந்த திறமையினால நாங்க இது நாள் வரைக்கும் அவமானங்களும் அசிங்கங்களும் தான் படுறோமே ஒழிய மத்தபடி எங்களுக்கு எந்த விதமான ஒரு நல்லதும் அந்த திறமையினால கிடைக்க மாட்டேங்குது. இன்னைக்கு யார் யாரெல்லாமோ படிக்காதவங்கன்னு சொல்ல முடியாது, ஒண்ணுமே தெரியாதவங்க கூட பெரிய பெரிய போஸ்டிங்லயும் பெரிய பெரிய இடத்துலயும் இருக்கிறாங்க. நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு எங்களுடைய தகப்பனார், என்னுடைய தாய் தந்தையர், என்னுடைய பெற்றோர்கள் அவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டு என்னைய படிக்க வச்சாங்க. நான் நல்லா வருமானம் ஈட்டி கொடுப்பேன்னு. ஆனா இன்னைக்கு நேரத்துக்கு அவங்களுடைய ஒரு டிபெண்டன்சில தான் நான் இருக்கேனே ஒழிய என்னை சார்ந்து அவர்கள் இல்லை அப்படின்னு ஒரு வெறுப்பு தன்மையோட ஒரு சகிப்போட ஏண்டா இந்த வாழ்க்கை வாழறோம் இந்த மாதிரியா. ஏன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்க படிச்சிருக்கிறீங்க, அவ்வளவு செலவு பண்ணி ஒவ்வொரு சீட்டும் வாங்குறது இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு பிரயத்தனமா தான் இருக்கு. அந்த மாதிரியான ஒரு இடத்துல ஒரு காம்படிஷன்ல நல்லா படிச்சு நல்ல மார்க் வாங்கி இன்றைய நேரத்துல ஒரு நல்ல ஒரு படிப்பாளியா ஒரு திறமைசாலியா இருந்து என்ன பிரயோஜனம்? என்ன கன்னிராசி அன்பர்கள் அந்த அளவிற்கு எந்த ஒரு விதமான ஒரு பயன்பாடும் இல்லை, ஒரு உபயோகமாகவும் இல்லை உங்க படிப்பு. இன்னைக்கு நீங்க எங்கேயோ உங்களுடைய படிப்புக்கும் உங்களுக்கும் சம்பந்தமே இல்லாம ஏதோ ஒரு இடத்துல எங்கேயோ வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க. சில கன்னிராசி அன்பர்கள்லாம் பாத்தீங்கன்னா நாடு விட்டு நாடு போய் அங்க போய் எங்கேயோ ஒரு வேர் ஹவுஸ்லயும் எங்கேயோ ஒரு சூப்பர் மார்க்கெட்லயும் ஒரு பெரிய பெரிய படிப்பு நீங்க இங்க லட்ச லட்சமா கொடுத்த படிப்பு பாத்தீங்கன்னா அங்க போயிட்டு உங்களுக்கும் படிப்புக்கும் அந்த சம்பந்தமே இல்லாத ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலையில தான் இருந்துட்டு இருக்கிறீங்க கன்னிராசி அன்பர்கள். அதுலயும் திருமணமான கன்னிராசி அன்பர்கள் கடந்த ஒரு 2 வருடங்களாக இந்த திருமணம் எனக்கு தேவையா அப்படின்ற மாதிரிதான் உங்களுக்குள்ளேயே ஒரு வெறுப்பு தன்மை, ஒரு கசப்பு தன்மை. ஏன்னா அவ்வளவு ஒரு பிரச்சனைகள் திருமண உறவுல. இதுல உங்களுக்கு உண்டான உங்க கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நினைக்கிறீங்களா? அது இல்லவே இல்லை. முழுவதுமா பாத்தீங்கன்னா உங்களுடைய வீட்டார்கள், அதாவது கணவன் வீட்டார்கள் மூலமாக பிரச்சனைகள், மனைவி வீட்டார்கள் மூலமாக பிரச்சனை. எப்போதுமே மனைவியோட குடும்பத்தார் உங்களை சுற்றி சூழ இருக்கும் போது உங்களுக்கு உண்டான ஒரு பிரைவேசின்றது போயிடுது. அந்த இடத்துல ஒரு நீங்க நிராகரிக்கப்படுகிறீங்க. அதாவது குழந்தைக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால அவங்க நிம்மதியா இருக்கிறாங்க. ஆனா நான் கணவனா இருந்து அந்த ஒரு அந்யோன்யத்திலையும் அந்த ஒரு பாசத்திலையும், ஏன்னா கன்னிராசி அன்பர்கள் ரொம்ப எதிர்பார்க்கின்ற ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா ஒரு பாசம் இருக்கணும், நமக்குன்னு ஒரு அரவணைக்கிறதுக்கு யாராவது ஒருத்தர் இருக்கணும், ஒரு தோள் கொடுக்க ஒரு துணை வேணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த கன்னிராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட அந்த உறவே அங்க இல்லைன்ற போது இந்த திருமணம் நமக்கு தேவையா அப்படின்ற ஒரு யோசிக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு நீங்க ஆளாக்கி விட்டுறீங்க இந்த கன்னிராசி அன்பர்கள். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் யாரு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அலசி ஆராய்ஞ்சு அந்த ஜோதிட ரீதியாக நமக்கு பார்க்கும்போது உங்க மேல இருக்கக்கூடிய அந்த கேது பகவான், சந்திரன் மீது இருக்கக்கூடிய அந்த கேது சர்ப்ப கிரகத்தினுடைய ஆதிக்கம் உங்களை சுத்தி காலை சுத்தின பாம்பு மாதிரி உங்களை சுத்தி சுத்தி வருது. உங்களுடைய உறவினர்கள் யாருமே எல்லாரும் யாருன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய நவ கிரகங்கள் தான். எந்தெந்த கிரகங்கள்லாம் உங்களுக்கு கெடுதல் பண்ணுமோ அவங்க எல்லாருமே உறவினர்கள் தான். அதனால அவர்களை நீங்க கன்னிராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு சின்ன ஒரு எளிய பரிகாரம். எல்லா ராசி அன்பர்களுக்கும் நான் பரிகாரமே சொல்லல, ஏன்னா அவங்கவுங்க அவங்களுடைய ஜாதகத்துல சின்ன சின்ன ஒரு முக்கியமான ஒரு தெய்வ வழிபாடு இருக்கும். அதனால நீங்க பொதுவா சொல்லும் போது அது தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுக்கும். அதனால நீங்க கன்னிராசி அன்பர்களுக்கு தான் நான் ஸ்பெஷலா சொல்றேன். என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க சுற்றி இருக்கிறவங்களே உங்களுக்கு ஒவ்வொரு கிரகங்கள் தான். அதனால அந்த கிரகங்களை வணங்கி விட்டு நீங்க ஒவ்வொரு நாள் பொழுதும் நீங்க சென்றீங்கன்னாலே கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அளவலாவிய ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த குரு வக்ரகதி உங்களுக்கு சொத்துக்கள் தொடர்பான ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு சொத்துக்கள் மூலமாக நிறைய தேவையில்லாத கடன் பிரச்சனைகள் அதிகமா இருக்கும். அதுல இருந்தெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு. கன்னி ராசியில 3 நட்சத்திர அன்பர்கள் இருக்கிறீங்க. யார் யாரெல்லாம் பார்க்கும்போது உத்திர நட்சத்திர அன்பர்கள், அஸ்த நட்சத்திர அன்பர்கள், அடுத்து சித்திரை நட்சத்திர அன்பர்கள். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களுமே ஒரே இடத்துல வீற்றிருக்குதுன்னா அது அந்த கன்னி ராசியில தான். எப்படி ஒரு திறமைசாலிகள், சூரியன் சந்திரன் இரண்டுமே ஒளி கிரகம், செவ்வாய்ன்றது ஒரு மிக சூடான கிரகம். அதுவும் பாத்தீங்கன்னா எல்லா ஒரு நன்மைகளையும் வருமானங்களையும் கொடுக்கக்கூடியவரே அந்த செவ்வாய் பகவான் தான். இப்படிப்பட்ட இந்த மூன்று கிரகங்களுக்கு உண்டான நட்சத்திரங்களும் இந்த கன்னி ராசியில தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல வேலை வாய்ப்பு சம்பந்தமான நிறைய ஒரு வாய்ப்புகள் வரப்போகுது. அதை நீங்க மிஸ் பண்ணாம கண்டினியூ பண்ணணும். சில பேர் ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு அங்க வேலையை விடணும்னு ஒரு எண்ணம் இருந்ததுன்னா கண்டிப்பா விட்டுக்கலாம். விட்டுட்டீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா அங்க வேலையை விடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அதை சமாளிச்சு வேலை செய்பவர்களாக இருக்கிறீங்க. அவர்களுக்கு எல்லோருக்குமே பாத்தீங்கன்னா இந்த குரு வக்ரகதி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்ற மாதிரிதான் இந்த உத்திரம் நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய பொறுமைக்கு தகுந்தார் மாதிரி ஒரு வெகுமதி அந்த இடத்துல கிடைக்கக்கூடிய திடீர் யோகங்கள்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக இருக்க போது. அடுத்து அஸ்த நட்சத்திர அன்பர்கள் சொல்லவே வேண்டாம். ஒரு வேலையில இருந்தா இன்னொரு வேலை, இன்னொரு வேலையில இருந்தா அடுத்த வேலை, இப்படி தன்னுடைய வேலைகளை மாற்றிக்கொண்டே இருப்பவர்கள். அதே சமயத்துல வீட்டுல இருந்தாலும் சரி ஒரு இடத்துல ஒழுங்கா உட்கார மாட்டீங்க. அந்த அளவிற்கு தன்னுடைய மனநிலை ஆகப்பட்டது மாறிக்கொண்டே இருக்கும். அந்த சந்திரனுடைய நட்சத்திரம் யார் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த மாதிரியான ஒரு மனப்பாங்கு இருந்துகிட்டே இருக்கும். ஒரு இடத்துல நிலையா உட்கார்ந்து ஒரு 5 நிமிஷம் நீங்க வேலை செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களை உங்களுடைய பாஸ் நல்லா வச்சுப்பாரு. ஆனா நீங்க அது செய்யவே மாட்டேங்கிறீங்க. ஒரு 10 நிமிஷம் உட்காடுறீங்க, திரும்ப எந்திரிச்சு வேற எங்கேயாவது போயிடுறீங்க. இப்படி உங்களை ஒரு கண்காணிக்கின்ற ஒரு கேமரா மாதிரி தான் எல்லாருமே இருக்கிறாங்க. அதனால நீங்க உங்களுடைய வேலையில இருக்கக்கூடிய ஆபத்து என்ன நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அதுல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த குரு வக்ரகதி இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்க போகுது. அடுத்து சித்திரை நட்சத்திர அன்பர்கள். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் குழந்தைகள் மூலமாக நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகளையும், அதாவது குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஏன்னா அவர்களுக்காக தான் இத்தனை நாள் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு ஒரு துயரத்தையும் கடந்து வந்து இருக்கிறீங்க. அவர்கள் மூலமாக தான் நீங்க உங்களுடைய வாழ்க்கையவே தாக்கு பிடிச்சிட்டு இருக்கிறீங்க. ஏன்னா எவ்வளவோ பிரச்சனைகளை தாண்டி வந்து நீங்க வீட்டுக்கு வரும்போது அந்த குழந்தையை பார்க்கும்போது உங்களுக்கு எல்லா கவலையுமே மறந்து போயிடும். இப்படிதான் இத்தனை பல வருஷங்களையும் கடந்து வந்த இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களுக்கு குழந்தைகள் மூலமாக ஒரு நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கும், குழந்தைகளுக்கு நல்ல ஒரு வீடு வாங்கி தர்றது, அடுத்து பாத்தீங்கன்னா அவர்களுக்கு தேவையானவற்றை நிறைவேற்றுவது, இதெல்லாமே செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த கன்னி ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் பொதுவா சொல்லணும்னா பெண்களுக்கு ஒரு நல்ல அமோகமான ஒரு மாதம்னு சொல்லலாம். ஏன்னா களத்திரஸ்தானாதிபதி அந்த குரு பகவான் 9ஆம் இடத்துல வக்ரகதி அடைகிறார். களத்திரஸ்தானம் சொல்லும் போதே சொல்லலாம், கணவன் சம்பந்தமான சில நிறைய பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு, பெண்களுக்கு. அந்த பிரச்சனைகள் இருந்து வெளிவரக்கூடிய ஒரு நேரம். நிறைய அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க. தேவையில்லாத தொடர்புகள் மூலமாக எல்லாம் உங்களுக்கு வீட்டுல தேவையில்லாத பிரச்சனைகள், கடன்கள் மூலமாக. உங்க வீட்டுக்காரர் எந்த ஒரு கெட்ட பழக்கமுமே கிடையாது கன்னிராசி அன்பர்கள். ஆனா அவர் வாங்கின அந்த கடன்னால பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ பெரிய அவமானம். நீங்களும் எவ்வளவோ உறவுக்காரர்கள் மத்தியில நம்மளுடைய கணவர் தான் உயர்ந்தவர், நம்மளுடைய கணவர் தான் எல்லாமே செஞ்சுட்டு இருக்காரு குடும்பத்துக்காக அப்படின்னு நீங்க ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா கன்னிராசி பெண்கள் நிலைநிறுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனா உங்களால அதை செய்யவே முடியல. ஏன்னா கடன் பாத்தீங்கன்னா நீங்க உறவுக்காரங்கள்ட்டையும் வாங்கியிருக்கிறீங்க, நண்பர்கள் கிட்ட வாங்கியிருக்கிறீங்க. அவர்கள் மூஞ்சில முகம் கூட காட்ட முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்துட்டு இருக்கிறீங்க. இது எல்லாமே நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் கன்னிராசி பெண்களுக்கு இருக்க போகுது. வெளிநாட்டுல இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலம், ஏன்னா 1.5 வருஷம் மிகப்பெரிய ஒரு போராட்டமா இருந்திருக்கும். எதுவுமே ஒரு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன் உங்களுக்கு இந்த ஒரு 4 மாதங்கள் எல்லாமே சாதகமா இருக்கு பாத்தீங்கன்னா, 4 கிரகங்களும் வக்ர நிலையில இருக்குது. ராகு, கேது, சனி, குரு இந்த மாதிரியான 4 கிரகங்களும் வக்ர நிலையில இருக்கும்போது வெளிநாட்டுல இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் மிக சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் லாட்ரி எல்லாம் அடிக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்கக்கூடிய திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள், திடீர் வேலை வாய்ப்புகள், எதிர்பாராத ஒரு பணவரவுகள், இது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டம் தான் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டாலும், அடுத்து உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.